K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா ஒரு கிராமோட ரேட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் தங்கம் விலை இந்த ஒரு வார காலமாகவே வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்திற்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறா குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டக்குன்னு ஆறாயிரத்துக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது அதிகரிக்குமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி எழுநூறுன்னு சொல்லிட்டு தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தொன்பது ரூபா ஐம்பது பைசா. நாளைக்கு வந்து ரேட் அதிகரிச்சா ஐம்பது பைசா அதிகரிச்சு தொண்ணூறு ரூபாயா மாறும். ரேட்டு குறைஞ்சதுன்னா எண்பத்தொன்பது ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய ரேட்டு எண்பத்தொன்பது ரூபாயா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் ஆஹ் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸ் இருக்கா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கம் வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிராமோட ரேட்டு தான். இதுக்கு நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட் எடுக்கிறத பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. அதாவது சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அந்த சேதாரத்தெல்லாம் நீங்க பார்த்து வாங்குங்க. ஏன்னா சில கடைகள்ல என்ன பண்றாங்கன்னா சேதாரம் போட்டுட்டு நாங்க வந்து ஆடிக்கு வந்து இந்த ஆஃபர் தர்றோம், அந்த ஆஃபர் தர்றோம்னு சொல்லிட்டு இந்த பெர்சன்டேஜை ஏற்றி போட்டுருவாங்க. இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சொல்றேன், பட் இது அக்யூரேட்டான இது கிடையாது. ஒரு செயின் இருக்குன்னா அந்த செயினோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடைக்காரங்க பன்னெண்டு பெர்சன்டேஜ் பதிமூணு பெர்சன்டேஜ்னு போட்டுட்டு பதிமூணு போட்டுட்டு நீங்க குறைச்சு கேட்டீங்கன்னா ஒரு பெர்சன்டேஜ் குறைச்சு பன்னெண்டு ஆக்கிட்டு, ஆனா அதோட ஆக்சுவல் வேஸ்டேஜ் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து பதினாலு போட்டுட்டு பதிமூணா குறைப்பாங்க, அல்லது பதிமூணு போட்டுட்டு பன்னெண்டா குறைச்சிட்டு உங்களுக்கு ஆடி ஆஃபருக்கு வந்து இதை தரோம் அதை தரோம்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் விலையுள்ள ஒரு பொருளை கொடுத்துட்டு இதுல இந்த வேஸ்டேஜ்ல சம்பாதிக்கிறாங்க. அதனால பொதுமக்களாகிய நீங்க நான் உட்பட தங்கம் வாங்க போனோம்னா எந்த கடைக்கு போனாலும் சரி வேஸ்டேஜை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அழுத்தி கேளுங்க. இதுல இதுக்கு ஏன் இத்தனை பெர்சன்டேஜ் வருது, இது ஏன் இத்தனை பெர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு கேட்டீங்கன்னா தான் நீங்க அந்த வேஸ்டேஜை குறைச்சு வாங்க முடியும். ஏன்னா கிராம் ரேட்டு மாறாது. அது ஆயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ரூபானா அது ஃபிக்ஸடான ரேட்டு. ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அது ஃபிக்ஸடான ரேட்டு. அந்த ரெண்டும் சேஞ்சஸ் ஆகவே ஆகாது. வேஸ்டேஜ் மட்டும் தான் சேஞ்சஸ் ஆகும். அதாவது நீங்க வந்து கேட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டு ஒரு கடைக்கு ரெண்டு மூணு கடை போயிட்டு வாங்குனீங்கன்னா கரெக்டான ரேட்ல வந்து நீங்க வந்து தங்கத்தை வாங்கலாம். ரேட்டு கரெக்டான ரேட்டு தான், கிராம் ரேட்டு கரெக்டாக இருக்கும், ஜிஎஸ்டி கரெக்டாக இருக்கும். வேஸ்டேஜ் மட்டும் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க வாங்கிறாதீங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்காக தான் இந்த கருத்துக்களை வந்து நான் வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.